سيدنا وحبيبنا محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. எல்லா புகழும் வல்லவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவன் தனித்தவன், இணை துணை அற்றவன், எல்லா படைப்புகளையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய வணக்கத்துக்குரிய ஒரே நாயன். சலாத்தும் சலாமும் இறுதி தூதர் அவர்கள் மீதும் அவர்களது குடும்பத்தார், தோழர்கள், கியாம நாள் வரை அன்னாரை பின்பற்றி நடக்கக்கூடிய முஸ்லிமான மோமினான ஆண் பெண்கள் அனைவர் பேரிலும் உண்டாவதாக. ஜும்ஆ கடமைக்காக வந்திருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, எமது வாழ்க்கையில் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் வல்ல அல்லாஹுவை பயந்து அவனது கோபமும் தண்டனையும் ஏற்படாத விதத்தில் நாம் நடந்து கொள்வோமாக. எமது வாழ்க்கையை தக்குவாவின் அடிப்படையில் அமைத்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸை எங்களுக்கு அறிவிக்கின்றார்கள். குல்லுக்கும் ராயின் ஃபமஸ்ஊலுன் அன் ரஇய்யதிஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், எனவே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் பொறுப்பை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள். ஃபல் அமீருல்லதி அலன்னாசி ராயின் வஹுவ மஸ்ஊலுன் அன்ஹும். மக்களுக்கு தலைவராக இருப்பவர் அவர் அவர்களுக்கு பொறுப்பாக இருக்கின்றார், அவர்களை பற்றி அந்த தலைவரிடம் விசாரிக்கப்படும். வர்ரஜுலு ராயின் அலா அஹ்லி பைத்திஹி வஹுவ மஸ்ஊலுன் அன்ஹும். ஒரு ஆண் அவனது குடும்ப விடயத்தில் அவன் பொறுப்பாளனாக இருக்கின்றான், எனவே அவனது குடும்பத்தை பற்றி அவனிடத்திலே விசாரிக்கப்படும். வல் மர்அத்து ராஇயத்துன் அலா பைத்தி பஅலிஹா வ வலதிஹி வஹிய மஸ்ஊலத்துன் அன்ஹும். ஒரு பெண் அவளது கணவனுடைய வீட்டு விஷயத்திலும் கணவனுடைய பிள்ளைகள் விடயத்திலும் அவள் பொறுப்பாளியாக இருக்கின்றாள், அவற்றை பற்றி அவளிடத்திலே விசாரிக்கப்படும். வலஅபுது ராயின் அலா மாலி சய்யிதிஹி வஹுவ மஸ்ஊலுன் அன்ஹு.
ஒரு அடிமை அவனது எஜமானுடைய சொத்து விடயத்தில் பொறுப்பாளியாக இருக்கின்றான். வஹுவ மஸ்ஊலுன் அன்ஹு, அது பற்றி அவனிடத்தில் விசாரிக்கப்படும். அலா ஃபகுல்லுக்கும் ராயின் வகுல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஐயத்திஹி. நீங்கள் ஒவ்வொருவரும் பொறுப்பாளிகள், ஒவ்வொருவரும் அந்த பொறுப்பை பற்றி விசாரிக்கப்படுவீர்கள் என்று அந்த ஹதீஸின் இறுதியிலே நபி அவர்கள் சொல்லி முடித்தார்கள். சஹீஹுல் புகாரியிலே பதிவாகி இருக்கக்கூடிய இந்த நபி மொழி இருக்கின்றதே, இது எல்லோருக்குமே பொதுவான செய்தியை சொல்லுகின்றது. சில ஹதீஸுகளை பார்க்கலாம், அது ஆண்களுக்கு மட்டுமானதாக இருக்கும் அந்த விடயம், சிலது பெண்களுக்கு மட்டுமானதாக இருக்கும், இன்னும் சிலது சமூகத்தில் ஒரு சாராருக்கு மட்டுமானதாக இருக்கும். இந்த ஹதீஸ் சொல்லுவது ஆண்கள் பெண்கள், எஜமான் அடிமை, முதலாளி வேலைக்காரன், அதிகாரி அதிகாரிக்கு கீழே பணிபுரிபவன் என்று எல்லோருக்குமே பொதுவான ஒரு விடயத்தை இந்த ஹதீஸ் எங்களுக்கு வழி சொல்லி காட்டுகின்றது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸ் சொல்லும் விடயம் முக்கியமான ஒன்று. அதுதான் பொறுப்புகள் என்பது எவ்வளவு முக்கியமானது, அந்த பொறுப்புகள் என்ற அமானிதத்தை எவ்வளவு பேண வேண்டிய தேவை இருக்கின்றது, பொறுப்பு என்பது எந்தெந்த விதங்களில் இருக்கின்றது என்பதையெல்லாம் எங்களுக்கு சொல்லுகின்றது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, பொதுவாகவே நாங்கள் உலகத்தில் யாராவது ஒருவருடைய விடயத்தில், குடும்ப விடயத்திலோ அல்லது வேறு ஏதாவது பொது விடயத்திலோ ஏதாவது பிரச்சனைகள் நடந்தால் பெரும்பாலும் நாங்கள் என்ன சொல்லுவோம் தெரியுமா? பொறுப்பாளிகள் சரியாக இருந்திருந்தால் இப்படி நடக்காது என்று சொல்லுவோம். பொறுப்பாளிகள் பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டிருந்தால் இப்படி நடந்திருக்காது என்று நாங்கள் சொல்லுவோம். சில குடும்பத்தில் சில சீர்கேடுகள், ஒழுக்க சீர்கேடுகள் வரும் பொழுது வாப்பா பொறுப்பாளியாக இருப்பவர் அவர் சரியாக நடந்திருந்தால் இப்படி நடக்காது என்று நாங்கள் சொல்லுவோம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, நிறைய பிரச்சனைகளை நாங்கள் கேள்விப்படுகின்றோம் பல தரப்புகளிலே. சில பேர் தனிப்பட்ட முறையில் அவர்கள் சரியாக நடப்பது கிடையாது. இன்னும் சிலது குடும்ப மட்டங்களிலே, இன்னும் சிலது சமூக மட்டங்களிலே. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் பெரும்பாலும் நாங்கள் காரணம் சொல்வது என்ன தெரியுமா? பொறுப்பாக இருப்பவர் சரியாக நடக்காததனால் தான் இப்படி நடக்கின்றது என்று நாங்கள் சொல்லுவோம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த பொறுப்புகள் என்பவைகள் சாதாரணமானவைகள் அல்ல. அல்லது பொறுப்பாளிகள் பார்க்க வேண்டுமே, அவர்கள் சரியாக பார்க்கவில்லையே, அவர்கள் அமானிதமாக நடக்கவில்லையே என்று சொல்லக்கூடிய நாங்கள் பெரும்பாலும் நினைப்பது என்ன தெரியுமா?
பெரிய பெரிய அதிகாரத்தை மாத்திரம்தான் நினைக்கின்றோம். நாட்டின் ஜனாதிபதி அல்லது ஒரு நிறுவனத்தின் அதிகாரி அல்லது ஒரு ஊரின் பள்ளிவாசலின் தலைவர் அல்லது பாடசாலையின் அதிபர் என்று அந்த பெரிய பொறுப்புதாரிகள் மாத்திரம்தான் பொறுப்புக்கு வகை சொல்ல வேண்டும், அவர்களுக்கு மாத்திரம்தான் பொறுப்பு இருக்கின்றது என்பது போன்று நாங்கள் நினைக்கின்றோம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸை பார்க்கலாம். நாட்டை ஆளும் அரசனில் இருந்து ஒரு எஜமானுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அடிமை வரைக்கும் நபி அவர்கள் பொறுப்பை சொன்னார்கள். அடிமைக்கும் பொறுப்பு இருக்கின்றது, அந்த அடிமைக்கு அது சம்பந்தமான விசாரணை வைக்கப்படும் என்பதையும் சொன்னார்கள். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, நாட்டில் இருந்து வீடு வரைக்கும், நாட்டின் ஜனாதிபதியிலிருந்து வீட்டிலே இருக்கும் அந்த பெண்மணி தாய் அல்லது மனைவி வரைக்கும் ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கு ஏற்ப பொறுப்பு இருக்கின்றது. அந்த அவரவர் அவரவருடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். ஒருவரை வைத்துக் கொள்வோமே உதாரணமாக, அவர் திருமணம் முடித்து குடும்பத்தின் தலைவராகவும் இல்லை, தனியாக இருக்கின்றார் என்று சொன்னாலும், வேறு மற்றவர்களுடைய பொறுப்புகள் எடுக்கவில்லை என்று சொன்னாலும் அவருக்கு அவர் பொறுப்பு, எனக்கு நான் பொறுப்பு. நான் சொல்ல முடியாது அல்லது யாரும் சொல்ல முடியாது, எனது வாகனம் எனது பெட்ரோல் என்று சொல்லுவார்களே, அதுபோன்று என்னை கேட்க யார் இருக்கின்றார், நான் யாருக்கு பதில் சொல்ல வேண்டும், நான் நினைத்தபடி நடப்பேன் என்று ஒரு தனி மனிதனுக்கு கூட சொல்ல முடியாது. அவனவன் அவனவனுடைய வாழ்க்கையை பற்றியும் பொறுப்பு சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கின்றது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, நிறைய சந்தர்ப்பங்களிலே பெரிய பொறுப்புகளை பற்றி பேசக்கூடிய நாங்கள் எமது தனிப்பட்ட முறையில் எமக்கு தேவைப்படக்கூடிய நாம் இருக்கும் பொறுப்புகளை பற்றி பேசுவதற்கு மறந்து விடுகின்றோம். அரசியலை பற்றி நிறைய பேசுகின்றோம், ஆட்சியாளர்களின் குறைகள் என்று பேசுகின்றோம், சரியாக நாட்டை நடத்துவது கிடையாது என்று பேசுகின்றோம், ஊர் ஜமாஅத்தின் பள்ளிவாசலின் தலைவர்கள் அவர்கள் சரியாக ஊரை நடத்துவது கிடையாது என்று பேசுவோம், அதை பற்றி விமர்சிப்போம். நாம் எம்மை பற்றி சிந்திப்பது கிடையாது. எனக்கு இருக்கும் பொறுப்பு என்ன, அந்த பொறுப்பின் அளவை நான் சரியாக உணர்ந்திருக்கின்றேனா, அதை நான் செய்திருக்கின்றேனா என்பதை பற்றி நாங்கள் சிந்திப்பது கிடையாது. மதிப்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நாங்கள் இந்த குறுகிய நேரத்திலே அரசியல் அல்லது நாடு அரசாங்கம் என்பதையெல்லாம் ஒரு பக்கம் வைத்துவிட்டு எமது சூழலிலே தேவைப்படக்கூடிய நாம் பெரும்பாலும் உணராமல் இருக்கக்கூடிய அந்த பொறுப்புகள் சிலதை பற்றி பார்ப்போம். ஒன்று, குடும்பம் என்று வரும் பொழுது அந்த குடும்பத்திலே பொறுப்பு என்று ஒன்று இருக்கின்றது. அதே குடும்ப தலைவர் என்ற அடிப்படையிலே தந்தைக்கு இருக்கின்றது. அதே நேரத்தில் அந்த குடும்பத்தில் கணவனுடன் சேர்ந்து இல்லற வாழ்க்கையில் வாழக்கூடிய அந்த பெண்ணுக்கும் மனைவிக்கும் கூட தாய் என்ற அடிப்படையில், மனைவி என்ற அடிப்படையில் அவளுக்கும் அந்த பொறுப்புகள் இருக்கின்றன. மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஒரு குடும்பத்தின் தலைவனாகிய ஆணை பொறுத்தவரையிலே நபி அவர்கள் சொன்னார்களே, வர்ரஜுலு ராயின் அலா அஹ்லி பைத்திஹி, ஒரு ஆண் அவனது அஹ்லுல் பைத் விடயத்திலே அவன் பொறுப்பானவன் என்று சொன்னார்கள். அஹ்லு பைத்திர் ரஜுல், ஒரு ஆணுடைய அந்த அஹ்லுல் பைத் என்பதிலே முதலாவதாக அவனது மனைவி, அடுத்தது அவனது பிள்ளைகள், அடுத்ததாக அவன் யாருக்கெல்லாம் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்கின்றதோ அவர்கள். எனவே ஒரு ஆணை பொறுத்தவரையில் அவனது மனைவி, அவனது பிள்ளைகள், அவனது செலவில் கட்டாயம் இருக்கக்கூடியவர்கள் விடயத்திலே அவனுக்கு பொறுப்பு இருக்கின்றது. அந்த பொறுப்பை அவன் சரியான முறையில் உணர்ந்து செயல்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. கணவனாக அவன் செய்ய வேண்டிய பொறுப்புகளை பல ஆண்கள் சரியாக நிறைவேற்றுவது கிடையாது. ஆண்களை பொறுத்தவரையிலே மனைவி தனக்கு நிறைய கடமைகளை செய்ய வேண்டும், கட்டுப்பட வேண்டும், அப்படி நடக்க வேண்டும், இப்படி சொல் பேச்சு கேட்க வேண்டும் என்றெல்லாம் மனைவி செய்யும் கடமைகளை பற்றி, அப்போ அவள் தன் விடயத்திலே செய்ய வேண்டியதை பற்றி பேசக்கூடியவர்கள் தான் செய்ய வேண்டியவைகளை மறந்து விடுகின்றார்கள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, அதே போன்றுதான் ஒரு தந்தை என்ற அமைப்பிலே ஒரு ஆண் குடும்பத்திலே தனது பிள்ளைகள் விடயத்தில் பொறுப்புள்ளவராக இருக்கின்றான். உண்மையிலே பிள்ளைகளை வளர்த்தெடுப்பதிலே ஆண் பெண் என்று, தாய் தந்தை என்று இரண்டு பேருக்குமே பொறுப்பு பொதுவாக இருந்தாலும் கூட குடும்பத்தின் தலைவர் என்ற அடிப்படையிலே அந்த பொறுப்பு ஒரு ஆணுக்கு அதிகமாகவே இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, எனவே அந்த பொறுப்பை உணர வேண்டும். பிள்ளைகள் விடயத்திலே தந்தைமார், அந்த குடும்பத்தின் தலைவர்கள் அந்த பிள்ளைகளுக்கு உடுக்க கொடுப்பதும் உண்ண கொடுப்பதும் அவர்கள் ஆசைப்படும் விடயங்களையெல்லாம் வாங்கி கொடுப்பது மட்டும்தான் தனது வேலை என்பது போன்று இருந்துவிட முடியாது. அப்படி இருக்கக்கூடாது. எம்மில் பல பேர் அப்படித்தான் இருக்கின்றார்கள். ஓடி ஓடி சம்பாதிக்கின்றார்கள், இரவு பகலாக சம்பாதிக்கின்றார்கள். பிள்ளையுடனிருந்து பேச நேரம் கிடையாது, பிள்ளைக்கு அன்பை நேரடியாக இருந்து காட்டுவதற்கு நேரம் கிடையாது. இன்னும் சில பேர் கடல் கடந்து போய் சம்பாதிக்கின்றார்கள். உண்மைதான், எல்லாமே குடும்பத்துக்காகத்தான். குடும்பத்து பிரியத்திலே இருந்த பொறுப்பை உணர்ந்ததன் ஒரு பகுதிதான் அது. ஆனால் சம்பாதிப்பது மாத்திரம்தான், அல்லது பொருட்களை வாங்கி கொடுப்பதும் வீட்டை கட்டி கொடுப்பதும் அல்லது பிள்ளை கேட்கும் உபகரணங்களை வாங்கி கொடுப்பது மட்டும் அல்ல அந்த பொறுப்பு என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை புகட்ட வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தையும் நல்ல நெறிகளையும் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அந்த பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டும். அந்த பிள்ளைகளை கண்காணிக்க வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு அன்பை காட்ட வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு அருகிலே இருந்து அவர்களுக்கு அன்பு காட்ட வேண்டும். இன்றைக்கு நிறைய என்ன நடக்கின்றது தெரியுமா? சம்பாதிக்கின்றார்கள் பெற்றோர்கள், அல்லது வாப்பா சம்பாதிக்கின்றார், நிறைய வசதி இருக்கின்றது. ஆனால் அந்த தந்தையின் அன்பை அருகிலிருந்து உணர்வதற்கு பல பிள்ளைகளுக்கு கிடைக்காமல் போய்விடுகின்றது. ஒன்றில் நீண்ட காலம் வெளிநாட்டிலே இருக்கின்றார்கள், அல்லது இங்கே இருந்து தொழில் செய்பவர்கள் கூட பிள்ளை உறங்கும் பொழுது வீட்டிலே இருந்து சம்பாதிப்பதற்காக வெளியே சென்றவர்கள் திரும்பி வரும் பொழுது இரவு பிள்ளை மீண்டும் உறங்கி விடுகின்றது. பிள்ளையுடன் இருந்து பேச நேரம் கிடையாது. பிள்ளையுடன் அளவலாவ ஒன்றாக இருந்து உணவு அருந்துவதற்கு நேரம் கிடையாது. பிள்ளைக்கு தந்தையுடைய அரவணைப்பு, தந்தையுடைய அன்பு கிடைக்காமல் போகும் சந்தர்ப்பத்திலே அந்த பிள்ளைகள் அன்புக்காக ஏங்குகின்றன. அது விரிசல்களை ஏற்படுத்துகின்றது. இன்றைக்கு குடும்பங்களிலே பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையில் வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது பிள்ளைகளை பெற்றோர் சரியான முறையில் கவனிக்காததனால் வரும் பிரச்சனைகளினால் நிறைய சிக்கல்கள் சமூகத்திலே வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, எனவே ஒரு ஆணை பொறுத்தவரையில் கணவன் என்ற முறையில் மனைவிக்குள்ள பொறுப்புகள் விடயத்தில் சரியாக நடக்க வேண்டும். அதே போன்று தந்தை என்ற அடிப்படையில் தனது பொறுப்புகளை சரியாக அவர் உணர்ந்து அதன்படிக்கு நடக்க வேண்டும். அதற்குள்ள முறையிலே நாங்கள் திட்டமிட வேண்டும். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இவைகளை நாங்கள் அழகான முறையில் உணர்ந்து செயல்பட வேண்டும். நாம் பிள்ளைகளுக்காகத்தான் பாடுபடுகின்றோம். ஆனால் பணம் மாத்திரம் அல்ல நோக்கம், பணம் மாத்திரம் அல்ல தேவை என்பதை விளங்க வேண்டும். எமது பிள்ளை நன்றாக இருக்க வேண்டும், நாளைக்கு எனது பிள்ளை கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக நாங்கள் ஓடியாடி சம்பாதிக்கின்றோம், உண்மைதான். ஆனால் நாங்கள் எமது சம்பாதிப்பு விடயத்திலும் எமது தனிப்பட்ட வாழ்க்கை விடயத்திலும் பல சந்தர்ப்பங்களில் பிழை விட்டு விடுகின்றோம். பிழையான வழிகளில் சம்பாதிக்கின்றார்கள். அல்லது பிள்ளை நன்றாக வர வேண்டும் என்று ஆசைப்பட்டாலும் கூட தந்தையிடத்தில் நல்ல பழக்கங்கள் கிடையாது, ஒழுக்கம் கிடையாது, மார்க்கப்பற்று கிடையாது என்று அப்படி இருக்கக்கூடாது. ஏன் தெரியுமா? எந்த அளவுக்கு பெற்றோர்கள் பொதுவாக எந்த அளவுக்கு அவர்கள் நல்லவர்களாக அல்லாஹுவை பயந்தவர்களாக அவர்கள் வாழுகிறார்களோ அந்த அளவுக்கு நாளைக்கு அவர்களது பிள்ளைகளுக்கான ஏற்பாடுகளை அல்லாஹு செய்வான். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவு நேரத்திலே நின்று வணங்குவார்கள். அவர்களுக்கு அருகாமையிலே அவரது பிள்ளை குழந்தை உறங்கிக் கொண்டிருக்கும். அவர்கள் தஹஜ்ஜுத் தொழுது சலாம் கொடுத்து விட்டு அந்த பிள்ளையை பார்த்து சொல்லுவார்கள், மின் அஜிலிக ஹாதா யா புனைய, எனது அன்பு மகனே உனக்காகத்தான் இந்த தொழுகை என்று சொல்லுவார்கள். அர்த்தம் என்ன தெரியுமா? நான் நல்ல அல்லாஹ்வை பயந்து நான் இபாதத்துகளில் சரியாக ஈடுபட்டு நான் பேணுதலான சரியான முஸ்லிமாக இருந்தால் நாளைக்கு அல்லாஹ் உன்னை காப்பாற்றுவான், அல்லாஹ் உன்னை பாதுகாப்பான். பெற்றோர்களாகிய ஆண்களும் தான் பெண்களும் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். அடிப்படையில் தேவைகள் என்ற அடிப்படையில் பிள்ளைகளுக்கு ஏற்பாடு செய்வது நல்லதுதான், அது தேவையானதுதான். ஆனால் எமது பிள்ளைகள் நாளைக்கு நாம் மறைந்ததன் பின்னால் நன்றாக இருக்க வேண்டும் என்றிருந்தால் இன்றைக்கு நாம் வாழக்கூடியவர்கள் நல்லவர்களாக வாழ வேண்டும். அடுத்தவரின் சொத்தை பறிப்பதும் அநியாயங்கள் செய்வதும் அல்லாஹ்வின் கடமைகளை பாழாக்குவதுமாக இருக்கக்கூடாது. நாம் நல்லவர்களாக மாத்திரம் இருந்துவிட்டால் நாளைக்கு எமது பிள்ளைகளை பாதுகாக்க, அவர்களுக்கான தேவைகளை நிறைவேற்ற அல்லாஹ் நல்லவர்களையே ஏற்பாடு செய்து விடுவான். சூரத்துல் கஹ்பிலே பார்க்கலாம். அதிலே வரக்கூடிய நீண்ட ஒரு சம்பவத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு நல்லடியாருடன் போன்ற அந்த சென்ற அந்த பயணம் வருகின்றதே, அதில் ஒரு கட்டத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் சென்ற அந்த நல்லடியாரும் இவரும் சேர்ந்து போகும் பொழுது ஒரு இடத்திலே இடிந்து விழுந்திருந்த அல்லது இடிந்து விழுவதற்கு உடைந்திருந்த ஒரு மதிலை அவர்கள் சரி செய்கின்றார்கள். அந்த மதிலை அவர்கள் நிமிர்த்தி வைத்து அதை சரி செய்கின்றார்கள். அந்த நல்லடியார் அதை செய்துவிட்டு என்ன சொல்லுகிறார் தெரியுமா? மூசா அலைஹிஸ்ஸலாம் விளக்கம் கேட்ட பொழுது, அந்த மதிலுக்கு கீழாக ஒரு யத்தீமுடைய, ஒரு அனாதை பிள்ளையுடைய சொத்து இருந்தது. அந்த சொத்து அந்த மதில் இடிந்து விழுந்து விட்டால் அது இப்பொழுதே வெளியே வந்துவிடும், அது பலர் எடுத்து விடுவார்கள், அதனை பாதுகாப்பதற்காகத்தான் இப்படி செய்தேன் என்று சொல்லிவிட்டு அவர் ஒரு காரணம் சொல்லுகிறார். வக்கான அபூஹுமா சாலிஹா, அந்த இரண்டு பிள்ளைகளின் வாப்பா நல்லவராக இருந்தார் என்று சொல்லுகின்றார். வாப்பா நல்லவராக வாழ்ந்துவிட்டு போனதனால் நாளைக்கு பின்னைக்கு வாப்பா இல்லாத நேரத்திலே அல்லாஹ் அந்த பிள்ளைகளின் சொத்தை பாதுகாக்க சிறந்த ஒரு அடியாரை அல்லாஹு தஆலா அனுப்புகிறான் என்றிருந்தால் நாம் நல்லவர்களாக வாழும் என்றால், நாங்கள் ஒழுக்கமாக, நாங்கள் மார்க்கப்பட்டுள்ளவர்களாக நாங்கள் வாழுவோம் என்றிருந்தால் அது முக்கியமான ஒரு காரணம். எமது பிள்ளைகள் நாளைக்கு நல்லவர்களாக அவர்களுக்கு நன்மை நடப்பதற்கு. மதிப்புக்குரிய சகோதரர்களே, அடுத்ததாக வல் மர்அத்து ராஇயத்துன் அலா பைத்தி பஅலிஹா வ வலதிஹி என்று நபி அவர்கள் சொன்னார்கள். ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் அவள் அந்த அவளுடைய கணவனின் வீட்டு விஷயத்திலும் கணவனின் பிள்ளைகள் விடயத்திலும் அவள் பொறுப்பாளியாக இருக்கின்றாள். அவர் அதை பற்றி பதில் சொல்ல வேண்டும் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, குடும்பத்தில் பெண்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. வீட்டை நிர்வகிக்கும் விடயத்திலும் பிள்ளைகளை கண்காணிக்கும் விடயத்திலும் அவர்களை வளர்க்கும் விடயத்திலும் அவர்களுக்கு பொறுப்பு இருக்கின்றது. மனைவியாக அவளது பொறுப்புகள் ஒரு பகுதி இருக்க, தாய் என்ற அடிப்படையிலும் பொறுப்புகள் இருக்கின்றது. பெண்களிலே சிறந்த பெண் யார் என்ற நபியிடத்தில் கேட்டபொழுது நபிகளார் சொன்னார்கள், அல்லத்தி துதீஉ ஸௌஜஹா இதா அமர அந்த அவளுடைய கணவன் ஏவினால் அந்த ஏவலுக்கு அவள் கட்டுப்படுவாள், கணவன் சொன்னபடி நடப்பாள். வ தசுர்ருஹு இதா நதர, கணவன் அவளை பார்க்கும் பொழுது கணவனை மகிழ்ச்சியூட்டக்கூடிய முறையில் அவள் இருப்பாள். வ தஹ்ஃபதுஹு ஃபீ நஃப்ஸிஹா வ மாலிஹி, அந்த கணவன் இல்லாத நேரத்தில் தனது கற்பையும் மானத்தையும் பாதுகாத்துக் கொள்வாள், அந்த கணவனின் சொத்தையும் பாதுகாப்பாள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எனவே ஒரு பெண் குடும்ப பெண்ணை பொறுத்தவரையிலே அவள் குடும்ப தலைவி என்ற அடிப்படையில் அவள் கணவனின் பொருளாதார விடயத்தில் அவளுக்கு ஒரு பங்கு இருக்கின்றது. கணவனின் சொத்தை வீணாக செலவழிக்க கூடாது. கணவனின் பொருளாதாரம் ஹலாலாக வருவதற்கு அவள் உதவ வேண்டும். அதை அவள் வீண் பண்ணவோ அதை அவள் இல்லாமலாக்கவோ கூடாது என்ற கருத்தை நாங்கள் பார்க்கலாம். மதிப்புக்குரிய சகோதரர்களே, சலஃபுகள் என்ற ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த அந்த பெண்கள் அதை உணர்ந்திருந்தார்கள். இன்றைக்கு நிறைய கணவன்மார் பிழையான வழிகளில் சம்பாதிப்பதற்கு, ஹராமான வழிகளில் சம்பாதிப்பதற்கு பெரும்பாலும் பெண்கள் காரணமாக இருந்து விடுகின்றார்கள். காரணம், உள்ளதை கொண்டு போதுமாக்கிக் கொள்ளும் அந்த பக்குவம் பெண்களிடத்தில் கிடையாது. அல்லது பொருட்களின் மீது கண்டபடி பேராசை, கண்டவர்களெல்லாம் வாங்க வேண்டும், அடுத்தவரின் வீட்டை பார்த்து அதை போன்று வசதி வர வேண்டும் என்ற அந்த அளவுக்கு மீறிய ஆசையின் காரணமாக கணவனை அவள் நச்சரிக்கின்றாள். கணவனை அவர் திருப்பி திருப்பி நச்சரிக்கும் பொழுது மனைவியை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக சில கணவன்மார் பிழையான வழிகளில் போய்விடுகின்றார்கள். நிறைய நடக்கின்றது. பெண்கள் மாத்திரம் சிக்கனமாக உள்ளதை கொண்டு திருப்தி அடையக்கூடியவர்களாக கணவனின் பொருளாதார விடயத்திலே நல்ல முறையில் அவர்கள் நடப்பார்கள் என்றிருந்தால் வருமானத்துக்குள்ள அமைப்பிலே குடும்பத்தை அவர்கள் கொண்டு போவதற்கு அவர்கள் பழகிவிட்டால் பல மாப்பிள்ளைகள் பல கணவன்மார்கள் பிழையான வழிகளுக்கு போக மாட்டார்கள். சலவுகளிலே அப்படி பெண்கள் இருந்தார்கள். ஒருவர் சொல்லுகின்றார், அந்த காலத்திலே சில பெண்கள் இருந்தார்கள். மாப்பிள்ளை கணவன் காலையிலே தொழிலுக்கு விலக்கு எலிக்கிளம்பி சொல்லும் பொழுது அந்த பெண்கள் சொல்லுவார்கள், இத்தகில்லாஹ ஃபீனா, எங்கள் விடயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். ஃபஇன்னனா நஸ்பிரு அலல் ஜூ வலா நஸ்பிரு அலன் நார், எங்களுக்கு பசியை பொறுக்கலாம், நரகத்தை வேதனையை பொறுக்க முடியாது. எங்களுக்காக சம்பாதிக்க வெளியே செல்லுகின்றீர்களே, எவ்விடயத்தில் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு சம்பாதிக்க செல், நீங்கள் சம்பாதிப்பதைத்தான் நாங்கள் சாப்பிட போகின்றோம். எனவே ஹராமான வழிகளில் சம்பாதித்து விடாதீர்கள். காரணம் என்ன தெரியுமா? பசியை பொறுக்கலாம், ஹராத்தை திண்டு அதன் மூலம் வேதனை வந்தால் அதை பொறுக்க முடியாது என்று மணவன் அந்த தொழிலுக்கு போகும் அந்த கணவனை பக்குவப்படுத்தக்கூடிய பெண்களாக இருந்திருக்கின்றார்கள். மதிப்புக்குரிய சகோதரர்களே, பொறுப்புகள் என்பது பரந்த ஒன்று, அது சாதாரணமானதும் அல்ல, அதே ஒரு சாராருக்கு மட்டுமானதும் அல்ல. எனவே அவைகளை நாங்கள் பொறுப்புகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். பொறுப்பு விடயத்திலே நாம் சிலரை பார்க்கின்றோம், அடுத்தவர் செய்வார் என்று இவர் சும்மா இருக்கக்கூடிய பல பேர் இருக்கின்றார்கள். இன்னும் சில பேர் இருக்கின்றார்கள், பொறுப்பிலிருந்து ஏதோ சாக்குப்போக்கு சொல்லி எப்படியாவது பொறுப்பு சொல்வதிலிருந்து விலகுவதற்குத்தான் பார்ப்பார்கள். ஒருவர் பொறுப்பாக இருந்துவிட்டால் அதற்கு அவர் பதில் சொல்லியே ஆக வேண்டும். அதிலிருந்து சாக்குப்போக்கு சொல்ல முடியாது. அவர் செய்வார் இவர் செய்வார் என்று சும்மா இருக்க முடியாது. அல்லது யாராவது ஒருவரிடம் சாட்டிவிட்டோம் என்பதனால் அதை கண்காணிக்காமல் இருந்துவிட்டு அதற்கு நான் பொறுப்பு கிடையாது என்று சொல்ல முடியாது. பொறுப்பிலிருந்து நழுவும் பழக்கம் நல்லது அல்ல. பல குடும்பங்களில் நீங்கள் பார்க்கலாம், பிள்ளைகள் பிழையான வழிக்கு சென்றதன் பின்னால் கணவன் மனைவியின் மீது குற்றம் சாட்டுவதும் மனைவி கணவனின் மீது குற்றம் சாட்டுவதும் நடப்பதை பார்க்கலாம். நீங்கள் தான் பார்த்தீர்கள், இதனால் அந்த பிள்ளை கெட்டு போய்விட்டது, நான் பொறுப்பு கிடையாது என்பதை போன்று சொல்லும் நிலைமையை பார்க்கலாம். சில பேர் இருக்கின்றார்கள், இன்று நாங்கள் பார்க்கின்றோம், பிள்ளைகளை பார்க்கும் விடயத்தில் நிறைய பொறுப்பு பெண்களுக்கு போய்விடுகின்றது. கணவன்மார் நிறைய தொழில் சம்பாத்தியம் என்றே அலைய துவங்குகின்றார்கள் அளவுக்கு அதிகமாக. அந்த நேரத்திலே பிள்ளைகள் விடயத்தில் அளவுக்கு அதிகமான சுமையை சுமக்கக்கூடிய பெண்கள் மனதளவிலே அவர்களுக்கு பாரம் ஏற்பட்டு அவர்கள் மனதளவிலே பாதிக்கப்படுகின்றார்கள். எல்லா பொறுப்பையும் நானா செய்ய வேண்டும், நீங்கள் பார்ப்பது கிடையாதா என்று குடும்பத்தில் பிரச்சனைகள் வருவதையும் நாங்கள் பார்க்கலாம். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, பொறுப்புகள் எனக்கும் உங்களுக்கும் இருக்கின்றது என்றிருந்தால் அதை இன்னொருவர் செய்யட்டும் என்று சும்மா இருக்க முடியாது. அல்லது பொறுப்பிலிருந்து நழுவி சாக்குப்போக்கு சொல்லிக்கொண்டு தப்பவும் முடியாது. அந்த போக்கு பிழையானது. பொறுப்பை ஏற்க வேண்டும், அதை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹு பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். மதிப்புக்குரிய சகோதரர்களே, பொறுப்பாளிகள் பொறுப்பு என்று வரும் பொழுது நபி அவர்கள் முக்கியமான ஒன்றை அதை சொன்னார்கள். அதில் சொன்னார்கள், அல் அப்து ராயின் அலா மாலி சையிதிஹி வஹுவ மஸ்ஊலுன் அன்ஹு. ஒரு அடிமை அவனது எஜமானின் சொத்து விடயத்தில் பொறுப்பாளனாக இருக்கின்றான், அது பற்றி அவனிடத்தில் விசாரணை இருக்கின்றது என்று சொன்னார்கள். மதிப்புக்குரியவர்களே, நாம் பார்க்கின்றோம் பல பேர் முதலாளிமார்களுக்கு கீழே வேலைக்காரர்களாக தொழிலாளர்களாக வேலை செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். தொழிலாளர்களாக வேலைக்காரர்களாக வேலை செய்யக்கூடியவர்கள் ஒன்றை உணர வேண்டும். அதில் பல பேர் எம்மை முதலாளிமார் சரியாக கவனிப்பது கிடையாது, எமது மேலதிகாரிகள் எமக்கு சரியான உரிமைகளை தருவது கிடையாது, தர வேண்டியதை தருவது கிடையாது, எமக்கு செய்ய வேண்டியதை செய்வது கிடையாது என்று அவர்களது பொறுப்பு விடயத்திலே குறை சொல்லுவார்கள். இவர்கள் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு இடத்தில் வேலை செய்கின்றாரா, ஒரு முதலாளிக்கு கீழே இருக்கக்கூடிய இவர் இவரது பொறுப்பை சரியாக செய்ய வேண்டும், இவரது பொறுப்பை இவர் சரியாக நிறைவேற்ற வேண்டும். இன்றைக்கு உரிமைகளை நிறைய பேசுவார்கள், கடமைகளை பற்றி பேச மாட்டார்கள். எனக்கு வரவேண்டிய உரிமைகள் என்று பலதுக்காக வாதாடுவார்கள். நான் செய்ய வேண்டிய கடமைகளை சரியாக செய்தேனா என்பதை பற்றி பேச மாட்டார்கள்.
சரியாக சொன்னால் உரிமைகளை விட்டு கொடுக்கலாம், அது எமக்கு கிடைக்கும் பொழுது கூட வேண்டாம் என்று சொல்லலாம். ஆனால் கடமைகள் அப்படியல்ல, நாம் செய்தே ஆக வேண்டும். தொழில் புரியக்கூடிய பல பேர், தொழில் செய்யக்கூடிய பல பேர் தான் தொழில் செய்யும் இடத்துக்கு விசுவாசமாக தனது முதலாளிக்கு நம்பிக்கையாக நடக்க பல சந்தர்ப்பங்களில் தவறிவிடுகின்றார்கள். பெரிய ஒரு தலைப்பு சகோதரர்களே, தொழில் செய்யும் இடங்களிலே செல்லக்கூடியவர்கள் தான் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக தான் தொழில் புரியும் நிறுவனங்களுக்கு துரோகம் செய்துவிட்டு களவாக எத்தனை வேலைகளை செய்கின்றார்கள், என்ன என்ன அநியாயங்களை புரிகின்றார்கள். தொழில் செய்பவர்கள் முதலாளிமார்களை ஏமாற்றுவது என்றும் இப்படி பல வேலைகளை செய்கின்றார்கள். முதலாளிமார்கள் பொறுப்பாளிகள், அவர்கள் அவர்களது பொறுப்பை சொல்ல வேண்டும். அவர்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அல்லது ஒரு நிறுவனத்திலே அல்லது ஒரு ஆபீஸிலே வேலை செய்யக்கூடிய நாங்கள் எமது பொறுப்பை முதலாவது விளங்க வேண்டும். நான் நேரத்துக்கு தொழிலுக்கு செல்வதும் எனக்கு ஒப்படைக்கப்பட்ட பணியை முழுமையாக சரியாக நிறைவேற்றுவதும் என்ற எனது பொறுப்புகளை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, கடைசியாக பொறுப்புகள் இருக்கின்றன. அது ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கு ஏற்ப இருக்கின்றன. அவரவருக்கு அந்த பொறுப்புகளுக்கான விசாரணை இருக்கின்றது என்பதை விளங்கிய நாங்கள் பொறுப்புகள் சரியான முறையில் நிறைவேற்றப்படாமல் போவதற்கான காரணங்களில் ஒன்றுதான் தகுதி இல்லாதவர்கள் பொறுப்புகளை ஏற்பது. அதே பெரிய பதவியிலிருந்து சாதாரண வேலை வரைக்கும் அதை விளங்க வேண்டும். ஒரு இடத்திலே தொழிலை பெறுவதற்காக எம்மில் பல பேர் என்ன செய்கின்றார்கள், அவருக்கே தெரியும் இந்த தொழிலுக்கு நான் தகுதி கிடையாது. போலி சர்டிபிகேட்டுகளை முன்வைத்து வேறு வேறு தனது தொழில் அனுபவம் என்று பல சர்டிபிகேட்டுகளை முன்வைத்து அவர்கள் தொழிலை எடுக்கின்றார்கள். நான் தகுதி இல்லை என்றே தெரிந்து கொண்டு, இதை சரியாக என்னால் செய்ய முடியாது என்றே தெரிந்து கொண்டு அந்த தொழில்களை பெறுவது பிழையான ஒன்று என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மதிப்புக்குரிய சகோதரர்களே, அடுத்ததாக இந்த பொறுப்புக்கான விசாரணை இருக்கின்றது என்று நபி சொன்னார்களே, விசாரணை இருக்கின்றது என்று சொன்னார்களே, விசாரணை என்று வரும் பொழுது விசாரணை உலகத்திலும் தான் இருக்கின்றது. இந்த பொதுவாக பல பேர் உலகத்திலும் தான் கோர்ட்ஸுகள் இருக்கின்றன, காவல்துறைகள் இருக்கின்றன, எங்கும் விசாரணை இருக்கின்றது. ஆனாலும் குற்றங்கள் நிறைய நடக்கின்றன. காரணம் என்ன தெரியுமா? என்னதான் விசாரணை இருந்தாலும் கூட அதிலிருந்து தப்புவதற்கான தந்திரம் தெரியும், அதிலிருந்து தப்பிவிடலாம் என்ற தைரியம் இருக்கின்றது. அந்த தைரியத்திலே குற்றம் புரிகின்றார்கள். மதிப்புக்குரியவர்களே, பொறுப்புகளுக்கான இந்த விசாரணை உலகத்தின் நீதிமன்றங்களிலே கிடையாது. அது நாளைக்கு மறுமையிலே, அங்கே தப்பவே முடியாது, ஒழிக்க மறைக்கவே முடியாது, சாக்குப்போக்கு சொல்லவே முடியாது. பதிலுக்கு வாயையே திறக்க மாட்டேன் என்றிருந்தாலும் கூட கைகளும் கால்களும் பேச துவங்கிவிடும். அல்லாஹ் பேச வைப்பான். எனவே பொறுப்புகளுக்கான அந்த பதில் சொல்லுவது விசாரணை என்ற விடயத்திலே உலக நீதிமன்றங்களை போன்று தப்ப முடியாது, தந்திரம் பண்ண முடியாது.
அது மறுமையின் விசாரணை என்பதை நாங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், இதா துய்யத்தில் அமானத்து இலா கைரி அகலிகா ஃபந்ததிரி சாஆ என்று சொன்னார்கள். எப்பொழுது மறுமை வரும் என்று கேட்ட பொழுது, தகுதி இல்லாதவர்களிடத்தில் பொறுப்புகள் ஒப்படைக்கப்பட்டால் அப்பொழுது நீ மறுமையை எதிர்பார் என்று சொன்னார்கள். கஃபாபில் மர்இ இஸ்மன் அன் யுதைய மன் யஊலு, ஒரு மனிதன் அவனது பொறுப்புக்கு கீழே இருப்பவர்களை வீணாக்குவதே அது போன்ற அந்த பாவமே அவனுக்கு போதும் என்று சொன்னார்கள். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த உண்மையை உணர்ந்து எமது பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றி நாங்கள் செயல்படுவோமாக. வல்ல அல்லாஹ் எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. யா அல்லாஹ், எமது பாவங்களை மன்னிப்பாயாக. எமது தாய் தந்தையர்கள் உஸ்தாதுமார்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. எங்கெல்லாம் முஸ்லிம்கள் கஷ்டப்படுகின்றார்களோ அங்கே முஸ்லிம்களுக்கு விடிவையும் விமோசனத்தையும் கொடுப்பாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.